அனைவருக்கும் வணக்கம். பெரும்பாலான வாடிக்கையாளர்கள் நம்மகிட்ட கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சார் நான் வாழ்நாள் முழுவதும் வேலைக்கு தான் போயிட்டு இருக்கணுமா, இல்ல எந்த ஒரு தொழிலுமே எனக்கு அமையாதா, அல்லது தொழில் செஞ்சா ஒரே நஷ்டமாகுது, எந்த தொழிலை பண்ணாலுமே அந்த தொழில நஷ்டம் அப்படிங்கிறது ஏற்படுது, இந்த நஷ்டத்துல இருந்து நான் எப்படி வெளியில வர்றது, நான் கடைசி வரைக்கும் வேலை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கணுமா அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. ஸோ அவர்களுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. ஜோதிட ரீதியாக அனைத்து ஜாதகமும், அதாவது அனைத்து ஜீவாத்மாவும் அனைத்து தொழில்களையும் செய்ய வல்லதுதான். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான தொழில் எது அப்படிங்கிறத நீங்க கண்டுபிடிக்கிறது தான் பிரச்சனையே தவிர உங்களால தொழில் செய்ய முடியாது அப்படிங்கிறது தவறானது. ஓகேவா? ஸோ நீங்க உங்களுடைய ஜாதக அடிப்படையில உங்களுக்கான தொழிலை நீங்கள் கண்டுகொள்ளும் வரை உங்களுக்கு சரியான ஒரு பயன் அப்படிங்கிறது ஏற்படாது. உதாரணத்திற்கு நீங்க ஒரு வேலையில போய் ஜாயின் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ முதல்ல ஒரு வேலையில ஜாயின் பண்ணியிருப்பீங்க, அடுத்து இன்னொரு வேலையில ஜாயின் பண்ணியிருப்பீங்க, அடுத்து இன்னொரு வேலையில ஜாயின் பண்ணியிருப்பீங்க, கடைசியா இப்போ ஒரு வேலையில வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க. அதுல ஒரு 4-5 வருஷத்துக்கு மேல நீங்க சஸ்டெயின் ஆயிருப்பீங்க. ஓகேவா? ஸோ அப்போ உங்களுக்கான தொழில் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்க ஒரு 5-6 தொழில நஷ்டப்பட்டு தான் கண்டுபிடிச்சி பார்க்கணும்னு கிடையாது. உங்களுடைய ஜாதகம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தை அடிப்படையாக கொண்டு உங்களுக்கான தொழில் என்ன அப்படிங்கிறத நம்ம எளிமையாக கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? ஸோ அது எப்படி உங்களோட ஜாதகத்துக்கு நீங்க என்ன தொழில் செய்யலாம் அப்படிங்கிறத எளிமையா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இதே மாதிரியான ஒரு நல்ல கண்டென்ட் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம். சரி, ஓகே. முதல்ல தொழில் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அமைப்பை கொண்டது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஓகேவா? ஸோ தொழில் அப்படிங்கிறது 2, 6, 10ஆம் பாவங்களை அடிப்படையாக கொண்டது. பிரதானமாக மக்கள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா 10ஆம் பாவத்தை தான் தொழிலுக்கு எடுத்துக்குவாங்க. ஆனா நம்மளுடைய முறையில 2, 6, 10 மூன்றையுமே நம்ம தொழிலாக எடுத்துக்கொள்ளலாம். ஓகேவா? ஸோ நமக்கு எது வழியா பணம் வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நாம அந்த துறையை அல்லது அந்த தொழிலை நாம எடுத்து செய்யும் பொழுது நமக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது உயர்வாகும். சரியா? ஸோ வாழ்நாள் முழுவதும் நீங்க வேலைக்கு போக வேண்டும் என்பது அவசியம் இல்லை. உங்களுக்கான தொழில் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடித்தால் மட்டும் போதும். வாங்க உங்களுடைய ஜாதக அடிப்படையில உங்களுக்கான தொழில் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே, இங்க பாருங்க, இது வந்து நம்மளுடைய ராசி கட்டங்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா 12 பாவங்கள் இருக்கு. உதாரணத்திற்கு 1, 2, ஸோ 12 பாவங்கள் இருக்கு. ஸோ இது வந்து நம்ம ராசி கட்டம் அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம், பாவகம் அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அல்லது வீடுன்னு எடுத்துக்கலாம். மொத்தம் 12 வீடுகள் உள்ளது அப்படின்னு எடுத்துக்கலாம். சரியா? ஸோ 12 வீடுகள் இருக்கு. இதுல உங்களுடைய ஜாதக அடிப்படையில ஓகே, ஸோ இதுல நமக்கு வந்து பணம் தரக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறது நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? 2, 6, 10. ஏன் இந்த 2, 6, 10 நம்ம எடுத்துருக்கிறோம் அப்படின்னு உங்கள்ட்ட ஒரு கேள்வி இருக்கும். ஸோ 2, 6, 10 அப்படிங்கிறது கர்ம திரிகோணம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கர்ம திரிகோணம் அப்படின்னா நாம் ஒரு கர்மாவை புரிவதன் மூலம் நமக்கு ஒரு கர்மா கிடைக்குது இல்லையா? ஸோ அதுதான். ஸோ பொருளாதாரம் சார்ந்த ஒரு விஷயத்தை நாம் வளர்க்க வேண்டும் என்றால் கர்மத்தை புரிய வேண்டும். ஸோ அதனால இந்த 2, 6, 10ஆம் பாவங்கள் என்பது பொருளாதாரத்திற்கு மிக மிக அவசியம். உங்களுக்கான தொழிலை உருவாக்குவதற்கு இந்த 2, 6, 10 மிக மிக அவசியம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. இந்த 2, 6, 10ஆம் பாவங்களுக்கு அதிபதி யாருன்னு பாருங்க ஃபர்ஸ்ட். ஓகே, ஸோ இங்க இந்த ஜாதகம் வந்து காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில பண்ணியிருக்கோம். ஸோ இங்க வந்து இரண்டாம் அதிபதி அப்படிங்கிறவர் சுக்கிரன், ஆறாம் அதிபதி என்பவர் புதன். புதனா செவ்வாயா? கமெண்ட்ல போடுங்க. ஓகே, அடுத்து 10ஆம் பாவம். 10ஆம் பாவத்தின் அதிபதி சனி பகவான். ஓகேவா? சோ இதே மாதிரி உங்க ஜாதகத்துல உங்க லக்னத்திற்கு 2, 6, 10ஆம் அதிபதி யாரு அப்படிங்கிறத பாருங்க. அவங்களுடைய நட்சத்திரத்தில், ஓகேவா? சோ உதாரணத்திற்கு சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல, ஓகே, அல்லது புதனுடைய நட்சத்திரத்துல, அல்லது சனியோடைய நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு கிரகம் அப்படிங்கிறது நிற்கும். ஓகேவா? சோ அவங்கள புடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது வளர்த்தி கொண்டே இருக்கும். சரியா? சோ உதாரணத்துக்கு ஆறாம் பாவமே எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆறாம் பாவத்தை தான் யாருமே பெருசா பேச மாட்டாங்க. சோ இங்க வந்து புதனுடைய நட்சத்திரம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஓகே, ஆயில்யம் கேட்டை ரேவதி. சரியா? இந்த ஆயில்யம் கேட்டை ரேவதியில என்ன கிரகம் நிக்குதோ, சரியா? இருக்கிறதுல டிஃபிகல்ட்டான ஒரு மெத்தடை சொல்றேன். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா 8ல வந்து யாருடைய நட்சத்திரம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா புதனுடைய நட்சத்திரம் இருக்கு. என்ன நட்சத்திரம் இருக்குன்னா கேட்டை நட்சத்திரம் இருக்கு. சரியா? சோ இப்ப கேட்டை நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கலாமே. சோ யாராட்டும் ஒரு கிரகம் போட்டுக்கலாம். சரி, சந்திரனே நிக்கிறாரு, நீசமாயிருக்காரு. ஓகே, சோ சந்திரன் இங்க நீசமாயிருக்காரு, பட் இருந்தாலும் கேட்டை நட்சத்திரத்துல நிக்கிறாரு. ஓகே, சோ இப்போ கேட்டையில சந்திரன் இருக்காருன்னு வச்சுக்கலாம். கேட்டையில சந்திரன் நிக்கிறாரு. ஓகேவா? சோ நீங்க சந்திரன் சார்ந்த தொழில், சந்திரன்னா யார் சார்? உணவு சார்ந்த தொழில் நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதாரத்துல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஓகேவா? சோ உங்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய கிரகம் அப்படிங்கிறது இங்க சந்திரன். ஓகே, ஏங்க சார் இங்க புதனுடைய நட்சத்திரத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த சந்திரன் ரீதியாக உங்களுக்கு பொருளாதாரம் வரும். இங்க சந்திரன் நீசமாகிறாரா?
புரியுதுங்களா? விருச்சிகத்துல சந்திரன் நீச்சமாகிறாரு. ஸோ அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்க நேரடியாக அந்த இடத்துல இருந்து தொழில் பண்ண முடியாது. அப்போ நீங்க செகண்டரி ஜாபா பண்ணலாம். சரியா? ஸோ இப்போ இந்த செனாரியோ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்க நைட்டு ஒர்க் மாதிரி, ஓகேவா? ஸோ காலையில இருந்து சாயங்காலம் வரை வேற ஒரு வேலை செஞ்சுட்டு சாயங்காலத்துக்கு மேல நீங்க ஒரு ஃபுட் ஸ்டால் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி நீங்க ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா சூப்பரா இருக்கும். அது இரவு நேரத்துல பண்ணீங்கன்னா இன்னும் பயங்கரமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு டிஃபிகல்ட்டான ஸ்கெனாரியோ என்ன அப்படின்னா, இங்க 12ஆம் வீட்டுல ரேவதி நட்சத்திரம் அப்படின்னு இருக்கு. சரியா? ஸோ இந்த ரேவதி நட்சத்திரத்துல இன்னொரு கிரகம், ஏதாவது ஒரு கிரகம் எடுத்துக்கலாம். ஸோ சனி பகவானே எடுத்துக்கலாமா? ஸோ சனி வந்து 10ஆம் வீட்டு அதிபதியா வந்துட்டாரு. ஸோ அவரை எடுத்துக்க வேண்டாம், கொஞ்சம் ரிஸ்கான ஒரு கிரகம் எடுத்துக்கலாம். யாரை எடுத்துக்கலாம்? சுக்கிரன் போயிட்டாரு. சரி, குரு எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ அதிபதி குருவே எடுத்துக்கலாம். ஓகே, குரு இருக்கிறாருன்னு வச்சுக்கலாம். சரியா? என்ன நட்சத்திரத்துல இருக்காரு? ரேவதி நட்சத்திரத்துல இருக்காரு. ஓகே, ஸோ ரேவதி நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுப்பாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இங்க குரு இங்க வந்து எந்த அதிபதி இவரு? 6ஆம் வீட்டின் அதிபதி. இப்ப குரு அப்படிங்கிறது 12ஆம் வீட்டின் அதிபதி. ஓகேவா? சோ புதன் குரு அப்படிங்கக்கூடிய ஒரு காம்பினேஷன் அப்படிங்கிறது வருது. ஸோ அப்ப என்னன்னா, கல்வி சார்ந்த விஷயங்கள் அல்லது படிப்பு சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரியான தொழில்களை நீங்க மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பொருளாதாரம் ஏற்படும். அது இல்லாம இந்த 12ஆம் வீடு அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ அப்போ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஃப்ரீலான்ஸா, ஓகே, இல்லைன்னா கோர்சஸ் வந்து நீங்க ஆன்லைன்ல ரெக்கார்டட் வீடியோஸ் நீங்க சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். பொருளாதாரத்துல வேற லெவல்ல முன்னேறலாம். ஓகேவா? அதுவும் 12ம் புதனும் சேர்றது இல்லையா? 12ஆம் அதிபதி குரு பிளஸ் புதனும் சேர்றாரு இல்லையா? ஸோ அப்போ என்னன்னா, ரெக்கார்டட் வீடியோஸ்லாம் நீங்க பண்ணி சேல் பண்ணீங்க அப்படின்னா பயங்கரமான பிக்கப் இருக்கும் உங்களுக்கு. ஓகே, ஸோ இதுதான் இந்த பாவம் தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட யூடியூபுக்கும் ஒரு காரகம். சரியா? ஸோ நீங்கள் யூடியூப்ல வந்து வீடியோஸ் மேக் பண்ணி போட்டீங்கனாலும் அது வந்து ஏன்னா ரெக்கார்டட் வீடியோ தான், நீங்கள் முதலீடு தானே பண்ணி வச்சிருக்கீங்க. ஸோ புதன் பிளஸ் கம்யூனிகேஷனை வந்து ஆட் பண்ணி வச்சிருக்கீங்க. ஸோ இதன் மூலம் உங்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது ஏற்படும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஸ்டாக் ரிலேட்டட்ல, ஓகேவா? ஸோ ஸ்டாக் ரிலேட்டட் மீன்ஸ் இப்போ நீங்கள் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணி வச்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிசல்ட் அப்படிங்கிறக்கும். ஏன்னா அவர் வந்து 3ஆம் அதிபதியும் குரு புதன் தான். ஓகேவா? ஸோ 3ஆம் அதிபதியும் புதன் தான் அப்படிங்கிறதுனால, 6ஆம் அதிபதியும் புதன் தான் அப்படிங்கிறதுனால நீங்க ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தாலும் கோல்டு ரிலேட்டடான ஸ்டாக்ஸு, அடுத்து ஃபுட் இண்டஸ்ட்ரீஸ் ரிலேட்டடான ஸ்டாக்ஸு, ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருந்தீங்கனாலும் உங்களுக்கு பொருளாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் அடிப்படையாக வைத்து நீங்க அந்த கிரகம் சார்ந்த விஷயங்களும் அந்த கிரக காரகத்துவம் சார்ந்த விஷயங்களையும் அடிப்படையாக வச்சு நீங்க உங்களுடைய தொழிலை மெருகேற்றிக் கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம இப்போ நான் வந்து உங்களுக்கு சார்ட்ல போடுறேன் பாருங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு கிரகமும் குரு வந்து இத்தனை பெர்சன்டேஜ், ராகு இத்தனை பெர்சன்டேஜ், அதே மாதிரி சந்திரன் இத்தனை பெர்சன்டேஜ் அப்படின்னு ஒவ்வொரு கிரகமும் இத்தனை இத்தனை பெர்சன்டேஜ் வந்து பலமா இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நீங்க தொழிலை மேற்கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில நஷ்டம் அப்படிங்கக்கூடிய ஒரு வார்த்தையே ஏற்படாது. தொழில எப்பொழுதும் வெற்றி அப்படிங்கக்கூடிய வார்த்தை தான் ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய ஜோதிட வகுப்புகள் வாரம் வாரம் சனிக்கிழமை நைட்டு 8 மணிக்கு நடைபெறுது. அந்த ஜோதிட வகுப்புல நீங்க கலந்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அல்லது என்னோட பயோல இருக்கும். அந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம நடத்தின இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன இருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. நன்றி, நல்வாழ்த்துக்கள். மீண்டும் நாம் மற்றொரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.